குளிக்கலாம்டா. அப்புறம் என்ன மைத்துக்கிட அவங்க எல்லாம் வராங்க. இங்க பாரு தம்பி, உன் பேச்சா பேசாத, சரியா?
சரி, எனக்கு பசிக்குது, ஏதாவது சாயந்தரம்.
பசிக்குது. கடல்ல கண்ணை முடிக்க, கடல்ல பாய் பாய்.
கடல்ல கடல்ல மீன் பிடிக்கும் சாப்பிட்டு.
ஏ ஆமாண்டா, மீன் பிடிடா, சாப்பிடுவோம்டா. என்ன சொல்ற?
எல்லாம் மரியாதை படம் தனுஷா மாறுங்க.
கடல் ராசானா கடல் ராசானா காப்பி ரைட் வரப்போகுது.
பனிமலர்
இது எப்படி நடக்குன்னு தெரியுமா?
Hi hi soldiers, அந்த மாதிரிதான்.
Hi, what's up பாக்கா? ஈ கோவா மாதிரியே இருக்குடா, சூப்பரா இருக்குடா அது.
நம்ம வந்தாச்சு கோவாக்கு. கோவாக்குன்னு நினைச்சிடாதீங்க, நம்ம வந்து குஷி பீச்சுக்கு வந்திருக்கோம். இப்ப இங்க குளிக்க போறோம். அந்த வீடியோ தான் இப்ப வரப்போகுது உங்களுக்கு.
வராது, அதெல்லாம் வராது.
வராது அதெல்லாம்.
ஏன்னா போனை தண்ணிக்குள்ள முக்கிருவோம்.
தம்பி, அது ஒண்ணுதான் அந்த வீடியோக்கு எடுக்கிறதுக்கு இருக்கு, அது உனக்கு பொறுக்காது. என்னப்பா என்ன சொன்ன?
தண்ணியே இல்ல.
தண்ணியே இல்ல. இப்ப நீ குளிச்சேன்னு வச்சுக்கோவே, உனக்கு பொழந்துருவேன் பாத்துக்க.
இவ்வளவு தூரம் மண்ணா இருக்கு, இதுல எப்படி குளிப்பேன்?
ஆஹ் ஏன் இவ்வளவு தூரம் மண்ணா இருக்கு, நடந்து போய் குளிக்கலாமே அங்கனக்குள்ள, அது உனக்கு இதாகாது.
அப்படி வண்டி நிப்பாட்டினா அப்படி தடுக்கி விழுந்தாலும் அப்படியே பீச்.
நானே செருப்புக்குள்ள
ஆஹ் வேளாங்கண்ணில நீ எங்கப்பா வண்டி நிப்பாட்டுவ?
வண்டியோடய விழுகணும் டக்குன்னு.
தடுக்கி விழுந்தோட உனக்கு வந்துரும்.
போறது இல்ல.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், வந்தாச்சு.
நண்பர்களே.
எங்களுக்கு தெரியாது, கடல்லாம் போட்டு இருக்கணும்.
ஏன் ஏன் தண்ணியே இல்லைங்க.
இதுக்கெல்லாம் எக்ஸைட் ஆகணும். தண்ணியே இல்லைன்னா வாயில வருது. சரி, இங்க நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்டா.
நான் இங்க வந்தது இல்ல. பா ஏன் அந்த ஆண்டி என்னடா
இவங்க கூட
ஆஹ் வந்தோம்னு நினைக்கிறேன்.
விபிஎஸ்க்குள்ள இங்க வரைக்கும் கூட்டு வராங்களா என்ன?
ஆமா, எந்த வருஷம்டா? ரெண்டாயிரத்தி
நைன்டீன் செவன்டி செவனா இருக்கும் உங்க காலகட்டம் அதான்.
பதினேழுன்னு நினைக்கிறேன். பதினேழோ பதினெட்டோ. ஆஹ் பாகுபலி வந்தப்ப நல்லா.
வாவ், செம சாஃப்டா இருக்கு மண்ணு,
ஆமா, எத்தனை பேரு அப்பெல்லாம் அவவே அவவே ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தான்.
எல்லாரும் காத்து இங்கிட்டு தான் இருக்கு.
சூப்பர் சாஃப்டா இருக்கு.
இப்ப நம்ம மேற்க நோக்கி போயிட்டு இருக்கோம்.
சந்தையெல்லாம் புது புது ஆளை சுத்தி.
நான் தான் பேர் கிரில்ஸ். உயிர் பழைக்கிற திறமையும் உள்ளுணர்வையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்ல போறேன்.
நண்பரே, குளிக்க போறது கிடையாதுல்ல. சாவி சா
பேக்குல தான் வைக்கணும்.
எடுத்துக்கலாம்.
சீ, அசிங்கமா பேசாத. டேய், உன்னோட பேக்ல போடுறேன்.
உங்களோட
அந்த ஓவல் கண்ணாடி இன்னும் உடலையாடா நீ?
இப்படி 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 சொல்லலாம்ல, உங்களோட நாசன வாயில் சொருகி கொள்ளுங்கள்.
ஏன் உன்னோட நாசன வயல சொரிஞ்சுக்கோ.
உங்க சாவி தானே, நீங்க தானே சொருகணும்.
ஓகே, அங்க ரெடி ஆயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரெக்னன்ட்
ஆ
ஏண்டா பிரெக்னன்ட் லேடி வேற இதுக்கு போகுது சொல்லிக்கோ.
ஏய் ஜிம் பாடிடா.
ஆ சொல்லு.
ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா?
எப்படி
முன்னாடி எல்லாம் அண்ணன் எப்படி இருப்பேன் தெரியுமா? இந்த காலு இப்படி இருக்கும், இந்த காலு இப்படி இருக்கும், இந்த கை இப்படி இருக்கும், இந்த கை இப்படி இருக்கும், இங்க ம் இங்க ம்.
சார், அப்பனா பால் வருமா சார்?
பிரெக்னன்ட் ஆன லேடி பார்
ஜிம்முக்கு போகிறது விட்ட எல்லாம் இவனால இவனால வரலன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னா, நானும் போலன்னு சொல்லிட்டு முடிச்சு அதோட ஜிம் வாழ்க்கை.
இது ரெண்டு நாள்
ஏய் இவன் வேற போ சொல்லுங்கடா இவனை.
இப்ப கண்ணாடி வரும்போது எனக்கு தூசியா கண்ணில் படுதுன்னு நினைச்சேன். ஆனா கப்பெல்லாம் கண்ணாடி தர மாட்டேன்.
ஓடுறா ஜானே, எங்கிட்டாச்சும் ஓடுறா. தட தட.
எங்காச்சும் ஓடு, உயிரின் உயிரே ஓடு.
ஓடுறேன், போ- போய் போட்டை புடிச்சு வரேன். ஏ அப்ப ஓடி வரீங்களா? கரெக்டானே டவுசர் போட்டு யாரையா விரட்டிட்டு ஒன்னா நல்லா இருக்கும்.
நான் இது நான் ஓடி வரேன், இல்லைன்னா ஜேபி ஓடி வரேன்.
நீங்க ஓடுங்க, நான் பின்னாடி வரேன், ஓடி வரேன். நான் இங்கேயே எடுப்போமா? இதுதான் கரெக்டா இருக்கு.
நான் அதை கட் பண்ணி வடிவேலோட சேர்த்துருவோம்.
ஆஹா ஆஹா. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாலு பேர், நான் இன்னொருத்தர் யாராவது இருந்தா நல்லா இருக்கும்.
நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க அதானே?
அது கிடையாது. இப்ப நாலு பேர் வந்து இப்படி பீச்சை பாக்குறோம்.
அப்புறம்
பீச்சை பார்த்துட்டு டக்குன்னு
நீ கேமராலே நிக்க மாட்டேல, கேமராக்குள்ளே வர மாட்டேல, வாடா உள்ள.
நான் சொல்றதை கேளுங்க, இருங்க. ஐடியா பாருங்க. நாலு பேர் வந்து நிக்கிறோம் அந்த மாதிரி பிஜிஎம் போட்டு நாலு
இந்த மாதிரி
நான் அமைதியா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வேற கீழ போட்டுருவீங்களா?
பேர் மூஞ்ச பார்த்துட்டு டடன் டன் டடன் ஓடுறோம். தரமா இருக்கும்.
ஏன்டா வந்தோம், எதுக்கு வந்தோம்? பாரு.
அந்த
உண்மையிலேயே இவன் உண்மையிலேயே அப்படிதான் இருக்கான். ஏன்டா வந்தோம், எதுக்கு வந்தோம், நீ ஏன்டா அப்படி பண்ற, நல்லா தானடா வந்த.
மீனாட்சம் மீனாட்சம்மன் கோயில் வாசல்ல அந்த பாசி விற்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் நிக்கிறோம். காசு
கேட்டு உன்னை யார் இப்படி வர சொன்னது?
நான் நல்ல ஒரு ட்ரெஸ் எடுத்து
அவன் நீட்டா போட்ட அந்த ட்ராக் டிஷர்ட்
இல்ல நீங்க வேணா குடிங்க.
செருப்பு பிஞ்சிரும் உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை. பேச்சே கிடையாது, ஒன்லி பீச் தான்.
வௌவாலுக்கு ரெக்க முளைச்செடுத்து பறந்து போயிடுத்து.
சும்மா போயிரு போற
சட்டிய மறக்க விடுறா நண்பர்களே. அது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காட்டா. ஏய் ஜேபி, ஏன் மாத்துறா நீ?
ஆ ஆ, ஆ, ஆ.
உனக்கு அதுலதான் பறக்குது, ஏன் மாத்தி சொல்லடா.
ஒரு அந்த
டேய் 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 டேய்
ஜேபி காத்து நிக்குதுடா டேய். ஆய்.
ஏமா மாத்தி தொலை நீனாச்சு.
இப்பதான் குளிச்சுட்டு கிளம்புறோம். செம்ம டயர்டா இருக்கு. போய் நேரா Dhanushkodi யில போய் சாப்பிட போறோம். வாங்க, Dhanushkodi யில உங்களுக்கு எல்லாத்தையும் மீட் பண்றோம். பாய்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான். போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இல்லை வேணாம்.